Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு evening snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். கேரளா ஸ்பெஷல் vengaya vadai தாங்க இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேன். vengaya vadai கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி tips யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ரெசிபி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே லைக் மட்டும் கொடுங்க, உங்களோட கமெண்ட்டையும் பதிவு பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். vengaya vadai செய்கிறதுக்கு முதல்ல நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணிக்கலாம். ஒரு கால் கிலோ அளவுக்கு வெங்காயம் எடுத்துருக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வெங்காயம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நல்லா மெலிசாவே கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வெங்காயம் நல்லாவே எண்ணெயில் போடும்போது நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ மெஷரிங் கப்பில் நம்ம அளந்துக்கலாம். நல்லா அழுத்தியே அளந்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு நறுக்கின வெங்காயம் இருக்குங்க. இது முதல் கப்பை நான் அளந்து எடுத்துக்கிறேன். இது ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு எடுத்தாச்சு. திரும்ப ரெண்டாவது கப் அளவும் வெங்காயம் எடுத்துட்டேன். வெங்காயத்தில் நம்ம தண்ணி இல்லாமல் இருந்தால் தாங்க நமக்கு vengaya vadai வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சால்ட்டு சேர்த்துட்டு வெங்காயம் நறுக்கின வெங்காயம் எல்லாமே நல்லா உதுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். அந்த மாதிரி உதுத்து உதுத்துட்டு நம்ம வெங்காயத்தில் தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு தான் நம்ம வடை செய்ய போகிறோம். அப்போ தான் நமக்கு வடை வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு நல்லா உதிர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. நம்ம வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் அப்படியே இருக்கும். அதுக்குள்ளே நம்ம பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இஞ்சி பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மூணு மீடியம் சைஸ் பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். சின்ன பச்சை மிளகாயே எடுத்துக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து மல்லி மல்லி கருவேப்பிலை எல்லாமே அதுவும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் எடுத்து வச்சுக்கிறேங்க. அடுத்து கருவேப்பிலையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி எல்லாம் சேர்த்துட்டு நம்ம வடை செய்யும்போது வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு இன்னொரு பவுலில் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியோடு வடை போட்டோன்னா கட்டாயமாக எண்ணெய் குடிக்குங்க. அதனால் நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்சு எடுத்துட்டு இன்னொரு பவுலில் சேர்த்துக்கிறேன். நல்லா சுத்தமாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் எடுத்து வச்ச வெங்காயத்தை எடுத்துக்கலாம். அதை ஒரு அப்படியே ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
கால் டீஸ்பூன் அளவே கம்மியான அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பச்சை மிளகாலாம் இருக்கிறதுனால காரம் கரெக்டாக இருக்குங்க. அடுத்து கொஞ்சமாக நறுக்கின கருவேப்பிலையும் மல்லியும் அதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஒன்று, இது ரெண்டாவது டேபிள் ஸ்பூன். அடுத்து இது மூணாவது டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த புளிஞ்சு வச்ச வெங்காயத்துக்கும் இந்த மாவுக்கும் அளவு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க, இதுவே கரெக்டாக இருக்கும். நல்லா எல்லாமே நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு காரம்லாம் ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க. நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு நல்லா வடை தட்டுற பதத்துக்கு மாவு நம்ம ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி அதில் இருக்க தண்ணியே போதும். இந்த அளவுக்கு வடை மாவு பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உருட்டை வரும்போது நல்லா உருட்டுறதுக்கு வரணும். அந்த பக்குவத்துக்கு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு பேன் எடுத்து வச்சுட்டேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லாவே சூடு வந்துருச்சுங்க. இப்போ ஒரு பவுலில் கையில் தண்ணி நன கையில் வந்து தண்ணியை நனைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஒரு இலை எடுத்து வச்சுக்கிறேன். இலை எடுத்து வச்சுட்டு இப்போ நான் அதில் வடை தட்டிக்கிறேங்க. நம்ம எப்பொழுதும் வடை தட்டுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி தட்டிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் உருண்டையாக தான் எடுத்துருக்கிறேன், மாவு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. எப்பொழுதும் போல் நல்லா உருட்டிட்டு நம்ம வடை எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி தட்டிக்க வேண்டியதாங்க. அவ்வளோதான், அப்படியே தட்டியாச்சு. எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் வடை போட்டுக்கோங்க. நம்ம வச்சுருக்க எண்ணெய்க்கு வந்து நாலு வடை போடலாங்க. இப்போ நல்லா வ வடை தானே வெந்ததுக்கப்புறம் தானாகவே மேலே வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாம். பாதி அளவுக்கு லைட்டாக வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். எல்லா பக்கம் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கணுங்க. அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டாக தான் இருக்கணும். லோ ஹீட்டாலாம் இருந்துச்சுன்னா நமக்கு வடை எண்ணெய் குடிக்கும். இந்த மாதிரி நல்லா பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். ஓரளவுக்கு நல்லா நிறம் மாறினதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம மீதி அளவுக்கு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சுன்னா எண்ணெயில் நல்லாவே மிதக்குங்க வடை. அந்த ஸ்டேஜில் கரெக்டாக இருக்கும்.
இன்னும் லைட்டாக செவக்கட்டும். செவந்ததுக்கப்புறம் நம்ம வடை எடுத்துக்கலாம். நல்லாவே வெந்துருச்சு. நல்லா கிர நிறம் பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் அழகாக வந்திருக்கு. கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். மீதி இருக்கிற வடைகளையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. நான் போட்டிருக்க அளவுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு வடை வருதுங்க. நான் போட்டிருக்க சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு வடை நல்லா தாராளமாக போடலாம். நல்லா அழகாக ஒரு வடை, ஒரு கப் காஃபி இல்லைன்னா டீ எது வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீதி இருக்கிற மாவுக்கு திரும்ப ஒரு மூணு வடை போட்டிருக்கேன். முதல்ல நாலு வடை, இப்போ மூணு வடை, மொத்தத்துக்கு ஏழு வடை வந்திருக்கு. நல்லா பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் தன்னாலே மேலே எலும்பி வந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயோட சலசலப்பு லைட்டாக அடங்கினதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப நேரம் வேக வச்சோன்னா மேலே இருக்க வெங்காயம் பார்த்திங்கன்னா நிறம் மாறிடும். அப்புறம் சாப்பிடும்போது கசப்பு டேஸ்ட்டு வரும். அது மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சுட சுட vengaya vadai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி காஃபி தாங்க போட்டிருக்கேன். டிகாஷன் சேர்த்துட்டேன், கொஞ்சமாக ஜீனி சேர்த்துட்டேன். இப்போ பால் சூடான பால் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு வடை, நல்ல ஒரு சூடான காஃபியோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நல்லா சூடான காஃபியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடையை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா உள்ளே நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமலாம் வந்திருக்கு. வெங்காயம் நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாப்பிடும்போது மைல்டான சின்ன காரத்தோட சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக இஞ்சி ஃப்ளேவர், பச்சை மிளகாவோட சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு. vengaya vadai பார்த்திங்கன்னா நல்லா சூடாகவே சாப்பிடுங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரே லைக் மட்டும் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்டையும் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் Vigha Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.